வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். விலாங்காடு பாக்கம் வழக்கறிஞர் புழல் பே சரவணன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நல்லாசியுடன் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ நல்வாழ்த்துக்களுடன் புழல் ஒன்றிய கழக திமுக முன்னாள் செயலாளரும் வழக்கறிஞருமான புழல் பே சரவணன் பிறந்தநாள் விழா சென்னை செங்குன்றம் அடுத்த விளாங்காடு பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. விழாவில் வழக்கறிஞர் புழல் பே சரவணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ச. பாரதி சரவணன் ஆகியோருக்கு ஆளுயர மாலை அணிவிக்கப்பட்டு பட்டாசுகள் வெடித்து பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் உறவினர்கள், நண்பர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், மகளிர் அமைப்பினர் என பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டு மாலைகள் மற்றும் சால்வைகள் அணிவித்து தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நிகழ்ச்சி முடிவில் பிறந்த நாளை முன்னிட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சுவையான பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. இங்க பாருங்க.
அண்ணா பார்க்கவே மாட்டேறீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. வெயிட் பண்ணுங்க.
கேஷ் கேட்குறீங்க.
லோகேஷ் பிரசாத். நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. சரி ப்ரோ,
இங்க பாருங்க, இங்க பாருங்க அக்கா.
நான் கை தெரியுதுண்ணா.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகே ஓகே. இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
லைட்டாக கொஞ்சம் பின்னாடி போய்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படின்னு.
கொஞ்சம் லைட்டாக தெரியாது. ஓகேண்ணா. வெயிட் பண்ணுங்க.
கொஞ்சம் தள்ளி.
இப்போ லைட்டு கொஞ்சம் லைட் போடுங்க.
வேணாம்டா, விட்றா.
கொஞ்சம் உழுதல்ண்ணா, எல்லாம் தெரிவாங்கண்ணா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கேமரா பாருங்க, இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.